வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் ஒரு 2 நாள் இடைவெளியில் செய்தித்தாளில் நான் படித்த 2 செய்திகள், அது என் மனசை ஏதோ செய்து கொண்டே இருந்தது. அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் இந்த பதிவு. ஒன்று வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி படித்தேன். அது நம்ம தமிழ்நாட்டில் தான் நடந்தது. ஒரு அண்ணன் தம்பி, அவங்க 2 பேர். அதில் அண்ணனுக்கு வயசு 80 கிட்ட இருக்கும், அவர் தம்பிக்கு வயசு 61. கிராம பஞ்சாயத்து அதிகாரியாகவோ ஏதோ ஒன்று விவோன்னு நினைக்கிறேன், அது மாதிரி ஒரு பொறுப்பில் இருந்து சமீபத்தில் ஓய்வு பெற்றிருக்கிறார் அவர், அந்த தம்பி. அப்படி இருக்கும்போது 2 பேரும் ஒன்றா பக்கத்து பக்கத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு வராங்க. அவங்க அந்த அண்ணன் மேலே ஒரு மாறாத பாசம் உள்ளவர் அந்த தம்பி ரொம்ப. ஏன்னா அவர் தான் தன்னை அப்பாவுக்கு பிறகு தன்னை ரொம்ப சின்ன வயசுலேருந்தே வளர்த்தவர் அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப நெருக்கமாக ஒரு அப்பாவை போலவே வளர்த்துருக்கிறாரு, ரொம்ப பாசம் காட்டி வளர்த்துருக்கிறாரு அந்த அண்ணன். அவர் கொஞ்ச காலமாக உடம்பு சரியில்லாமல் படுத்து இருந்திருக்காரு. பக்கத்து பக்கத்து வீடுகள் தான். அவருக்கு யாரும் மனைவி குழந்தைகள்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் படுத்துருந்துருக்காரு, தூங்குற மாதிரி இருந்திருக்கிறாரு. பார்த்தா திடீர்னு ஒரு நாள் இறந்துடுறாரு. உடம்பு சரியில்லாமல் தான் இருந்திருக்கிறாரு, திடீர்னு இறந்துடுறார். அந்த செய்தியை இவர்கிட்ட சொல்கிறாங்க, அண்ணன் உங்கள் அண்ணன் தவறிட்டார் அப்படின்னும் போது அவர் எங்கேயோ பக்கத்தில் இருந்திருக்கிறாரு. அவர் வேகமாக ஓடி ஓடி வர்றாரு. அந்த அதிர்ச்சி அவரால் தாங்கிக்க முடியல, அப்படியே மயங்கி விழுறாரு. விழுந்தவர் இறந்து போகிறார். அந்த கிராமமே அதிர்ச்சி அடைகிறது. ஒரு அண்ணன் தம்பி பாசம் இவ்வளவு இருக்குமா, இவ்வளவு பாசம் வைத்திருக்க முடியுமா ஒரு அண்ணன் மேலே ஒரு தம்பி அப்படின்னு அந்த ஊரே ஆச்சரியப்படுகிறது. அவங்க 2 பேரையுமே அப்படியே ஒரே இடத்துல அடக்கம் செய்கிறாங்க அப்படின்னு ஒரு 2 நாளுக்கு முன்னாடி இந்த செய்தியை படித்த போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இன்றைக்கி வந்து மனித உறவுகள் எப்படியெல்லாம் இருக்குது, அண்ணன் தம்பி, நட்பு, உறவு, மகன் மகள், இந்த மாதிரியான உறவுகள்லாம் இன்றைக்கி எப்படிலாம் போய்கிட்டு இருக்குன்னு நம்ம பார்த்து கொண்டிருக்கிற போது இன்றைக்கும் கூட இப்படி ஒரு சகோதர பாசம் அப்படிங்கிறது என்னை ரொம்ப நெகிழ வைத்தது. அது என் மனதில் ரொம்ப ஆழமாக இருக்குது, அது அந்த உணர்வு. இது ஒரு செய்திங்க. அடுத்த செய்தி நேற்று படித்தேன், நேற்று இல்லை முந்தா நேற்று படித்தேன். அது கேரளாவுக்கு அருகில் நடந்திருக்கு ஒரு செய்தி.
ஒரு அம்மா, வயசான அம்மா, அவங்களும் இதே மாதிரி தான் ஒரு 70 வயசை தாண்டின ஒரு அம்மா. அவங்க இறந்து போகிறாங்க. உடம்பு சரியில்லாமல் இறந்து போகிறாங்க. வீட்டில் யாரும் இல்லை, தனியாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருந்திருக்காங்க. அவங்க 2 பேருமே கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு பகுதியில் ஒரு அரசு வேலையில் சின்ன சின்ன பணிகளில் இருக்கிறாங்க. அவங்க வந்து இவங்கள்ட்ட சொத்தெல்லாம் எழுதி வாங்கிக்கிட்டு அவங்கவுங்க பங்குகளை வாங்கிக்கிட்டு அவங்கவுங்க வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கவுங்க கல்யாணம் பண்ணி குழந்தைங்களோட தனித்தனியாக வாழ்கிறாங்க. மகனும் மகளும் தனியாக வாழ்கிறாங்க. இந்த அம்மா தனியாக ஊரில் இருந்திருக்காங்க, கிராமத்தில். அவங்க இறந்து போயிட்டாங்கன்ற செய்தி, அவங்க உடம்பு சரியாமல் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அந்த செய்தி அப்பையிலேருந்தே தெரியப்படுத்துகிறாங்க அந்த மகனுக்கும் மகளுக்கும். ஆனால் கடைசி வரைக்கும் அவங்க வரவே இல்லை. கடைசி வரைக்கும்னா கடைசி வரைக்கும் அவங்க இறந்தே போயிடுறாங்க. அப்பயும் வரல. இறுதி சடங்கு அப்பயும் வரல. யார்? அந்த மகனும் மகளும். அப்படியே பக்கத்தில் செய்திகள் பரவுது. அந்த கிராமம்னா அப்புறம் அந்த பஞ்சாயத்து தலைவருங்க அவங்க இவங்கன்னு பொறுப்பாளர்கள் அவங்கவுங்களாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. செய்தி கிட்டத்தட்ட கலெக்டர் வரைக்கும் போயிடுச்சு. அந்த கலெக்டர் வராங்க இறுதி அஞ்சலிக்கு. அந்த ஊருக்கு அந்த கலெக்டரே வந்துடுறாங்க, மாவட்ட ஆட்சியர் அவங்களே வந்து அந்த வயதான அம்மாவுக்கு அவங்களே இறுதி மரியாதை செய்கிறாங்க. செஞ்சுட்டு கேட்குறாங்க, இந்த அம்மாவுக்கு ஏன் யாருமே இல்லை இல்லையா என்ன அப்படின்னு கேட்கும்போது நடந்ததை சொல்கிறாங்க. இல்லை, ஒரு மகன் மகள் இருக்காங்க, ஆனால் அவங்க கடைசி வரைக்கும் வரவே இல்லை. தெரியப்படுத்துனீங்களா? தெரியப்படுத்தணும் எல்லாமே சொல்லிட்டாங்க. சொன்னோன்னே அது என்ன டீட்டெயில்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்க செஞ்சது தாங்க ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. அது நியூஸ் பேப்பரில் போட்டிருக்கு, 2 நாளைக்கு முன்னாடி செய்திங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அரசு பணியில் இருக்கிற அந்த மகன் மகள் 2 பேருடைய வேலையும் பிடுங்கிடுறாங்க. அரசு பணியிலிருந்து நீக்கம் செய்யப்படுகிறார்கள். மாவட்ட ஆட்சியர் வந்து உத்தரவு போடுறாங்க, அவங்க 2 பேர் வேலையையும் நீக்கம் செய்யுங்கன்னு சொல்லி அவங்க 2 பேர் வேலையும் பணி நீக்கம் செய்கிறார் அந்த கலெக்டர். ஒரு பெண் கலெக்டர் அவங்க. இந்த செய்தியும் படித்தேன் நான். இது ஆச்சரியமாகவும் இருக்குது நமக்கு. இதெல்லாம் ஆச்சரியமாக அதிர்ச்சியாக இருக்குது. இந்த 2 செய்திகள் நமக்கு என்ன சொல்லுது? இந்த 2 செய்தி, ஒன்று, அளவு கடந்த பாசம். ஒரு அண்ணன் மேலே அவர் தன்னை அப்பா போலவே பார்த்துக்கிட்டார், வளர்த்தார். தன்னுடைய சுகதுக்கங்கள் தன் கூட இருந்தார். தான் வந்து கஷ்டப்படுகிற போது தனக்கு உடன் இருந்தார். தனக்கு ஏதேனும் சந்தேகங்கள் வாழ்க்கையில் வருகிற போது, சங்கடங்கள் வருகிற போது தனக்கு ஆறுதலாக, ஒரு பெரிய மாரல் சப்போர்ட்டாக அவர் இருந்தார். ஆகவே எல்லாமாக அவர் இருந்தார்.
அப்படிப்பட்ட ஒரு அண்ணன் மேலே அளவு கடந்த பாசம் வைத்திருந்திருக்கார் அந்த தம்பி. அதனால் அவர் இறந்து போனோன்னா அந்த அந்த அதை தாங்கி கொள்ள முடியாத அளவுக்கு அவருக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு அபரிமிதமான அன்பு அவர் வைத்திருக்கார். அதனால தான் அவர் உயிரையே விட்டுடுறார். அண்ணன் இறந்துட்டார் அப்படின்னு கேட்டோன்னே தன் உயிரையே விடுகிற ஒரு தம்பியாக அவரை நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு அளவு கடந்த பாசம் வைக்க முடியுமா? இந்த அளவுக்கு பாசம் வைக்க முடியுமா? ஒன்று. இந்த பக்கம் அப்படியே திரும்பி பார்த்தா இந்த உலகம் இப்படி இருக்கிறது, இப்படி அளவு கடந்து அன்பு செலுத்துகிற மனிதர்கள் இருக்கிறாங்க இந்த உலகத்தில். இது ஒரு புறம். இன்னொரு புறம் அளவு கடந்த வெறுப்பு. அது நமக்கு தெரியாது, அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்டு பற்றிலாம் நமக்கு தெரியாது, அவ்வளோ விளக்கமாக அந்த பேப்பரில் போடலை, நமக்கும் தெரியல. அந்த அம்மாவுக்கும் அந்த மகனுக்கும் மகளுக்கும் என்ன நடந்திருக்கும் எதுவும் நமக்கு தெரியல. ஆனால் செய்தி இதுதான், ஒரு அளவு கடந்த வெறுப்பு. எந்த அளவுக்கு வெறுப்புனா, ஒரு தாய் தன்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த ஒரு தாய் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு உடம்பு சரியில்லாமல் மருத்துவமனையில் சேர்க்குறோம் வாங்கன்னு சொல்லும்போது கூட வர முடியல. அவங்க இறந்தே போயிட்டாங்க, இறுதி சடங்குக்கு வாங்கன்னு சொல்லும்போது கூட வர முடியல என்கிற அளவுக்கு வெறுப்பு. அப்படியானால் என்ன நடந்திருக்கும் அவங்களுக்குள்ள? அவ்வளவு வெறுப்பு எப்படி இந்த மனிதன் வந்து மனசில் இவ்வளவு வெறுப்பை சேமிக்க முடியுமா? கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடுங்கிறார் வள்ளுவர். எவ்வளோ தீங்கு செஞ்சால் கூட அவங்க செஞ்ச நல்லதை நினச்சி பாருங்கள், அது வந்து அந்த வெறுப்பு சரியாயிடும் அப்படின்னு உளவியல் ரீதியான ஒரு விஷயத்தெல்லாம் வள்ளுவர் சொல்கிறார். ஆனால் அதுதான் நான் நினச்சி பார்க்குறேன், அந்த அம்மா ஒன்று கூட நல்லது செஞ்சுருக்க மாட்டாங்க அந்த பிள்ளைகளுக்கு. அப்போ அந்த ஏதோ ஒரு மன வருத்தம் ஒரு கட்டத்தில் இருந்திருந்தால் கூட, அம்மா இறந்து போயிட்டாங்க அவங்களுக்கு இறுதி சடங்குக்கு வாங்கன்னு சொல்லும்போது ஒரு மகன் ஒரு மகள் ரெண்டு பேரில் ஒருத்தர் கூடவா வர முடியாமல் போயிருக்கோம். அப்படியானால் இந்த மனித உறவுகள் எதை நமக்கு சொல்லுது? இது எவ்வளோ மோசமான ஒரு வெறுப்புணர்வு என்பது எவ்வளவு உச்சமாக நம்மளால் பார்க்க முடியுது அப்படின்னு பார்க்குற போது இந்த ரெண்டு செய்திகளும் பேப்பரில் வந்த செய்தி, இது ரெண்டும் எவ்வளோ பெரிய முரணாக தெரிகிறது நமக்கு இல்லை? ஒரு பக்கம் அளவு கடந்த அன்பு, இன்னொரு பக்கம் அளவு கடந்த வெறுப்பு. இது வாழ்க்கை எவ்வளவு முரணாக இருக்கிறது அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. அந்த ஆட்சியரை நான் ரொம்ப வியந்து பார்த்தேன். அவங்க என்ன நினச்சிருக்காங்க பாருங்கள், ஓஹோ அரசு வேலையில் இருக்கிறேங்கிற திமிரில் தான் நீ வராமல் இருக்கிறியா, ஒரு அம்மாவை பார்க்க கூட உன்னால் வர முடியலையா, அப்படின்னா உன்னோட அரசு வேலையை பிடுங்கிடுறேன் அப்படின்னு அந்த ஆட்சியர் வந்து அந்த வேலையை செஞ்சுருக்காங்க பாருங்கள். இவ்வளோ துணிச்சலாக, எவ்வளோ பெரிய விஷயம் இது செய்வதற்கு. அப்போ இப்படிப்பட்ட மனிதர்களும் இருக்கிறாங்களா அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்க முடியும். அந்த ஆட்சியர் எனக்கு ஆச்சரியமாக தெரிஞ்சார். இப்போ அவங்க செய்த செயலும் ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்படி ஒரு ஆட்சியரா அப்படின்னு ரொம்ப பாராட்ட தோணுது அவங்கள. பாராட்ட தோணுது இந்த சென்ஸ், தெரில, அந்த நேரத்தில் அவங்க எடுத்த அந்த முடிவு இல்லை, ஒரு ஓ அம்மாவோட இறுதி சடங்குக்கு வர முடியாத அளவுக்கு நீ பிஸியா இல்லை? வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் பிஸி பிஸின்னு போட்டிருக்கிறதே நமக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும். ரைட். ஸோ அப்போ அவங்க அந்த ஆட்சியர் செய்ததே ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. இப்படி அருமை நண்பர்களே, இந்த வாழ்க்கையில் மரணம் வந்து நமக்கு மரணம் என்பது தான் உண்மை இல்லையா? அந்த உண்மை வந்து அது கசப்பான உண்மைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த உண்மை நமக்கு பிறகு நாம் ஏதோ மனிதர்களுடைய மனங்களில் ஒரு நல்ல நினைவுகளை விட்டுட்டு போக போகிறோம், அவ்வளோதான். அல்லது தீய நினைவுகளை விட்டுட்டு போக போகிறோம், இவ்வளோதான் நம்ம செய்ய போகிறோம். எவ்வளவோ மாபெரும் மனிதர்கள் எல்லாம் வாழ்ந்து மறைஞ்சிட்டாங்க, ஒன்றும் பண்ணலை, ஒன்றும் நடக்கலை. என்ன, அவங்கள பற்றிய ஒரு நல்ல நினைவலைகளை தான் நம்ம விட்டுட்டு போக போகிறோம். ஒவ்வொரு மனிதர்களும் ஏதோ ஒரு நல்ல நினைவலைகளை விட்டுட்டு போக போகிறோம், அல்லது தீய நினைவலைகளை விட்டுட்டு போக போகிறோம், அவ்வளோதானே. ஆனால் இவ்வளவு வெறுப்பு வந்து நம்ம விட்டுட்டு போக போகிறோமா, அல்லது இவ்வளவு அன்பை நாம் சம்பாதிக்க போகிறோமா? இல்லை, அந்த அண்ணன் எவ்வளோ கொடுத்து வைத்தவராக எனக்கு தெரிகிறார். அவர் எவ்வளோ பாக்கியசாலி. தான் இறந்துட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே தன் தம்பியும் கூட இறந்து போனானே அப்படின்ற அந்த அது அவர் பெரிய பாக்கியசாலி அப்படின்னு தோணுது. அவ்வளவு அன்பா, ஆச்சரியமாக இருக்குது. அம்மாவினுடைய இறுதி சடங்குக்கு கூட வர முடியாத பிள்ளைகள், அவ்வளவு வெறுப்பா, அதுவும் அதிர்ச்சியாக இருக்கிறது. இந்த வாழ்க்கை இப்படி ஆச்சரியங்களையும் அதிர்ச்சிகளையும் தரக்கூடியதாக தான் இருக்கிறது. ஒரு வாசகம் சொல்லுகிறது, வாழ்க்கை என்பது எதிர்பார்த்தவைகளை தவற விடுவதும் எதிர்பாராதவைகளை சந்திப்பதுமே வாழ்க்கை அப்படிங்கிறான். நம்ம சில நேரங்களில் சரியான அன்பை புரிந்து கொள்ளாமல் போய்விட்டால் அது வந்து பின்னாடி மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்கும். ஆகவே நாம் வந்து அன்பு மட்டும்தான் இந்த உலகத்தினுடைய மாபெரும் விஷயம். இந்த ஆச்சரியம், அதிர்ச்சி, அது உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். வாழ்க்கை ஏதோ ஒரு செய்தியை நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. தினம் தினம் நாம் பாடம் கற்றுக்கொண்டே இருக்கிறோம். நன்றி நண்பர்களே.